வா, என்னம்மா படத்துக்கு போறோன்ட்டு போகும்போது அவ்வளோ ஜாலியாக போனா வரும்போது ஒரு சோகமா சொங்கி மட்டும் பங்கின்னு வர.
என்னடா? ஆமா, போயிட்டு வந்துட்டேன்.
ஏம்மா என்னாச்சு? படத்துக்கு ஃப்ரெண்டுக்கு வேற கூட வரேன்னாங்க, அவங்களும் வரலையாம்மா? அதான் சோகமா இருக்கியா?
வந்தாளுக, அதெல்லாம் வந்தாளுக, படத்துக்கெல்லாம் போனோம்.
அப்புறம் என்னாச்சு? ஆ, இது செலவுக்கு காசு இது இல்லையா உங்கள்கிட்ட?
அவன்கிட்ட நான் காசு இல்லைன்னு சொன்னேனா? காசு இல்லாம நான் என்னைக்கு படத்துக்கு போயிருக்கேன் சொல்லு பாப்போம்.
அப்புறம் என்ன? அப்புறம் எல்லாமே இருக்கு, அப்புறம் ஏன் சோகமா இருக்க?
நாங்க போய் அங்க படம் எல்லாம் பார்த்தோம்.
ம்
அவளை கேட்டாளுக, இந்த புடவை யார் வாங்கிட்டு வந்தது, உங்க பையனா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அப்படின்னு சொன்னேன். இந்த செயின் யார் வாங்கி கொடுத்ததுன்னு கேட்டாளுக. அது என் பையன் தான் வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொன்னேன்.
ம்
இவ்வளோ கேட்டவளுக இந்த பேக் யாரு வாங்கி கொடுத்தான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலடா.
ஏம்மா இதுக்காம நீ அங்கிருந்து சோகமாவே வர்ற? ஒரு படத்துக்கு போகணுமா நல்லா ஜாலியாக பார்த்து சந்தோஷமா வீட்டுக்கு வராம இந்த பேக்கோட ரேட்டையும் பேக்கை யார் வாங்கி கொடுத்தாலும் கேட்காம ஒரு கால் கஷ்டமா?
அப்புறம் அப்புறம் என்ன, யாரு வீட்டுல பையன் கொள்ள பேருக்கு பேக் வாங்கி தாரீங்க, நீ வாங்கி கொடுத்தல, அதுக்கு அவளுக்கு கேட்கவே இல்லை.
அடப்பாவிகளா.
என் மனசு எவ்வளவு உடஞ்சு போச்சு தெரியுமா? ரெண்டா உடஞ்சு போச்சு.
இந்த சரிம்மா, நான் இப்போ இப்போ வெளியே போகிறேன், போயிட்டு வரப்போ ஒரு போஸ்டர் அடிச்சுட்டு வரேன்.
ஆஹ்
இந்த பேக்கை என் மகன் வாங்கி கொடுத்து, இந்த பேக்கை என் மகன் வாங்கி கொடுத்துன்னு உன் ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஒட்டிட்டு வந்துரு. வேலை முடிஞ்சுச்சு.
ஆமா, என் ஃபீலிங்க எவனுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க.
போமா, நீ வேற பைத்தியம் மாதிரி.
போடா.